ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வெறும் வயிற்றில் ஆப்பிள் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பழங்கள் மிகவும் சுவையானது மட்டுமின்றி அது பல நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியதாகும். இயற்கை பல பழங்கள் கொடுத்திருந் கொடுத்திருக்கும் போது அதில் ஒன்றாக தான் இந்த ஆப்பிள் பழமும் இருக்குது. பலருக்கு இந்த ஆப்பிள் பழம் மிகவும் பிடிக்கும். இது நீங்கள் தினமும் ஒன்று சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட செல்ல வேண்டிய அவசியம் எதுவுமே இருக்காது. நம் உடலுக்கு இது பல நன்மைகளை கொடுக்கும். கொலஸ்ட்ரால் மற்றும் பிபி அளவை கட்டுப்படுத்தும். ஒருவருக்கு இதய நோய் வருவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது கொலஸ்ட்ராலும் உயர் இரத்த அழுத்தமும் தான். இந்த இரண்டையும் இந்த ஆப்பிள் பழம் சாப்பிடுவதால் சரி செய்ய முடியும். ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலும் அது வயிற்றை நிரப்புவதோடு அதில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து குளுக்கோஸை உடைக்கப்படுவதை மெதுவாக்கி இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவும். அதே சமயம் கரையக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்கும். மலச்சிக்கலில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். நோய் எதிர்ப்பு மண்டலமானது வலுப்படும். சர்க்கரை நோயாளிகள் ஆப்பிளை தினசரி உணவில் சேர்த்து வருவது மிகவும் நல்லது. நீங்கள் உடல் எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் நீங்கள் ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டு வரலாம். எடையை குறைக்க பழங்கள் மிகவும் உதவி புரியும். அதுவும் ஆப்பிள் உட்கொண்டீங்க அப்படின்னா அதில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மெதுவாக்கி இரத்த சர்க்கரையை சீராக பராமரித்து வயிற்றை நிரப்புவதோடு கண்ட உணவுகளின் மீதான நாட்டத்தையும் குறைக்கும். எனவே நீங்கள் ஆப்பிள் சாப்பிடுவது உடல் எடையை குறைக்க முடியும். நரம்பியல் கோளாறுகளை தடுக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.